நடித்தது ரஜினி சார், அதை டிஏஜ் பண்ணோம். அவர் வாய்ஸ் இருக்குல்ல, that was AI. ஃப்யூச்சரில் அணி இல்லாமல் நான் படமே பண்ண மாட்டேன். ஒரு யூனிவர்ஸ்க்கே நான் படாத பாடுபட்டிருக்கேங்க. பதினஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும் ஓடிடி பற்றி பேசிகிட்டு இருந்தார், கமல்ஹாசன்.
ஆமாம்.
எவன் எடுத்தான் அப்படின்னு நினச்சிருந்தா இன்னைக்கு கூலி இல்லை. ஒம்பது வருஷம், இந்த ஒம்பது வருஷம் இவங்க கொடுத்த சப்போர்ட் தான். டைம் ட்ராவல் சொல்ல, எல்சியூல் இருக்குன்னு சொல்ல, பட் ஆனால் அதெல்லாம் அவங்களா பேசி அவங்களா சொல்லியிருக்காங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? கோவையில் வந்திருக்கீங்க இன்னும் ஒரு முறை.
அஹ், நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். மன்னிச்சிடுங்க, த்ரோட் சரியில்லை, I have flu, I'm sorry. அதனால் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. And thank you, thank you so much. அந்த பொண்ணு தேங்க்யூம்மா, thank you so much. And I ஒன்றே ஒன்று கரெக்ஷன், நான் பிஎஸ்ஜி டெக் இல்லை, பிஎஸ்ஜி காசு, அது மட்டும் சொல்லுங்க.
I love this. உங்களுக்கு ஒரு கோல்டு இருந்ததுன்னா கூட குரல்லையும் அந்த ஒரு சினிமாட்டிக் எஃபெக்டோட தான் நீங்கள் வந்திருக்கீங்க இங்கே.
இல்லை, அது அப்படி இல்லை,
அப்படி இல்லைங்களா? ஓகே. ஆ, ஏதோ ஏஐ சவுண்ட் எஃபெக்ட் மாதிரி இருக்கு. ஆனால்
ஏ இப்படி தான் இருக்கும்.
நீங்கள் பிளான் போட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் படங்கள் டைரக்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்கள் you write your own films as well. So as a screen writer, do you think ஏஐனால உங்களை மாதிரி ஒரு கதை எழுத முடியுமா? அதாவது அதில் அந்த இமோஷன், அதில் ஃபீல், அதில் அந்த சென்டிமெண்ட், இந்த மாதிரி ஒரு மரண மாஸ் ரியாக்ஷன் ஆடியன்ஸ் கிட்டேன்னு கிடைக்குமா? அதாவது நம்ம ஏஐ வச்சு ஸ்கிரிப்ட் எழுதணும்னா கேள்விக்கு பதில் சொல்ல விட்டுட்டு அப்புறம் ரியாக்ஷன் கொடுங்கப்பா.
இல்லை, ஈவன் பிஃபோர் ஸ்டார்டிங் this, எனக்கு இன்னும் ஏஐ ஃபுல்லாக தெரியாது. I'm in the learning phase. Probably இதுக்கு முன்னாடி ஹர்ஷத் பேசும்போது நிறைய விஷயம் இப்போ தான் தெரிய வருது. ஸோ முதல்ல நான் எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். I'm not against it and I'm not into it. ஒரு கதை ஒரு ஆள் தான் எழுத முடியும், ஏஐ எழுதாது.
சரி. ஸோ இப்போ ஒரு படம் செட்டில் உங்களுக்கு நிறையா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கோ டைரக்டர்ஸ் அவங்களாம் இருப்பாங்க. நிறையா டாஸ்க் இருக்கும்ல, ஒரு லிஸ்ட் போட்டு நீங்கள் இது பண்ணுங்க, நீங்கள் அது பண்ணுங்க, நம்ம கொடுப்பீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ரொபாட்டிக் அசிஸ்டன்ட் இருந்ததுன்னா, இல்லைன்னா ஏஐ உங்களுக்கு ஒரு ஏடியா வந்தாங்கன்னா, நீங்கள் எந்த வேலைலாம் எனக்கு பிடிக்காது ஏஐ கிட்ட தள்ளி விட்டுருவீங்க?
எந்த வேலையும் பிடிக்காதுன்னு இல்லை, பட் ஆனால் எனக்கு கோட் எடிட்டர் கிடையாது. நான் கோட் எடிட்டர் வச்சுக்கிட்டது கிடையாது.
இது வரைக்கும் எடுத்ததில்லை.
Yeah, probably what I'll do with this A I is casting ஏஜென்சியில் I think
ஆமாம். ஆ
கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நிறைய உழைப்பு இருக்குது அதுக்கு பின்னாடி. என் ஏடிஸ் வந்து ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேரை ஆடிஷனில் எடுப்பாங்க. ப்ராப்ளி அந்த டைமை குறைக்கிறதுக்கு I think A I might be helpful for me.
A I in casting ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே.
Yes.
எப்போதும் எல்லாரும் ஒரு பதில் கொடுப்பாங்க, நம்ம lokesh kanagaraj பதில் வித்தியாசமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்படி கொடுக்குறீங்களே காஸ்டிங்ட்டு.
இல்லை மேம், வேறு எதுவும் கொடுக்க முடியாது, மீதியெல்லாம் அவனுக்கு தான் பார்த்தாகணும். இது கொடுக்கலாம்.
ஸோ நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அந்த ஹியூமன் டச் வராது ஏஐ கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும்னா அந்த மாதிரிலாம். பட் நீங்கள் இது வரைக்கும் எடுத்த படங்களில் have you used A I anywhere?
நீங்கள் coolie பார்த்தீங்களான்னு தெரில, நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதில் அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் வரும்ல, இல்லை இதுதான் coolie.
இன்னைக்கு பிஜிஎம்மே இவங்க தான்.
இல்லை ஆக்சுவலி என்னென்னா coolie release ஆனதுக்கப்புறம் first ever appearance is this. So அதனால இப்போ சொல்கிறேன், நடித்தது ரஜினி சார், அது டிஏஜ் பண்ணோம். அவர் வாய்ஸ் இருக்குல்ல, that was A I.
Oh,
Yeah, that was A I.
interesting. So எப்போதும் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், எந்த நடிகராக இருக்கட்டும், அவங்கள வந்து நீங்கள் டைரக்டராக நீங்கள் ஃபீட்பேக் கொடுப்பீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணால் நல்லா இருக்குமே சார். ஏஐ கிட்ட எப்படி சார் ஃபீட்பேக் கொடுத்து, how is that working relationship?
அதுதான் ரொம்ப ஆக்சுவலி பிடிச்சிருக்கு.
அப்படிங்களா?
ஃபீட்பேக்கே இருக்காதுல்ல, நம்ம சொல்கிறது செய்யும்.
வண்டர்ஃபுல். ஸோ உங்களுக்கும் மியூசிக் டைரக்டர் அனிருத்க்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நல்ல combination.
I convey this to
நான் முன்னாடியே பாஸ் கொடுத்துருக்கணும், ஏன் தப்பு? ஸோ அந்த கெமிஸ்ட்ரி ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியன்ஸே நமக்கு பிஜிஎம் இப்படி இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவ் ஜீனியஸ், அதுவும் உங்க கூட சேர்ந்து காம்பினேஷன் செம்மையாக இருந்துச்சு. ஃப்யூச்சரில் will you maybe work with A I with regard to music for movies?
ஃப்யூச்சரில் அணி இல்லாமல் நான் படமே பண்ண மாட்டேன்.
So இந்த கேள்வி நான் அனி கிட்ட கேட்கணும். அனி, நீங்கள் ஏஐ மியூசிக்ல ஏதாவது கொண்டு வர போறீங்களா?
I'm telling you, அணி இல்லாமல் நான் படம் பண்ண மாட்டேன். ப்ராப்ளி ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் இண்டஸ்ட்ரி குவிட் பண்ணால் I think about that.
Ah, okay. So but what about maybe in like editing, visualizing?
See, A I is helpful for me in one way. ஒன்று ரெஃபரன்ஸ்க்கு, நம்ம see anything is an idea. ஒரு படம் பண்ணும்போது நம்ம ஆயிரம் விஷயம் யோசிப்போம். பட் ஆனால் அது எப்படி பண்ண போகிறோம்னு யோசிக்கும் போது will always see some references. ஏன்னா அந்த ரெஃபரன்சஸ் தான் ஐடியாஸ். அதை நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறோங்கிறது தான் cinema. In that way A I is helpful for me with all the references. In other ways pre visualisation ஒன்று இருக்குது.
ஆமாம்.
முன்னாடியெல்லாம் வந்து ஸ்டோரி போர்ட் பண்ணுவோம். ஸ்டோரி போர்டு எப்படி பண்ணுவோன்னா, ஒரு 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 ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட் வந்து வரைவார், ஃப்ரேம் பை ஃப்ரேம் ஹீல்வார். அது மொத்தமும் நீங்கள் ஒரு சீன் ஒன்று பார்க்குறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சீன் பார்க்குறீங்க அப்படின்னா அதோட ஃப்ரேம் ரேட் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு அறநூறு எழுநூறு ஃப்ரேம்ஸ் இருக்கும்.
ஓ wow.
So six hundred to seven hundred frames ஒரு ஆள் வரைவார் எங்களுக்கு ப்ரீவியஸ் பண்ணுறதுக்கு. இப்போ அது தேவையில்லை. இதனால ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்டோட லைஃப் எல்லாம் மாறப்போதானா இல்லை, அதுக்கு எங்கே வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். But A I is helping us in that way. Pre visualisation பண்ணுறதுக்கு ரெண்டு நாளில் இது முடிஞ்சிடும். முன்னாடி எங்களுக்கு பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகும்.
Ah,
So in that way A I is helpful for me.
wonderful. So இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா கோவைக்கு பொறுத்த வரைக்கும் பிளானிங், சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் பிளானிங்னா அந்த சிட்டிக்கு ஒரு டிஜிட்டல் ட்வின் மாதிரி அவங்க கிரியேட் பண்ணி ஆஹ், இந்த மாதிரி நம்ம சிட்டியை டெவலப் பண்ணால் இந்த மாதிரி ரியாக்ஷன் இருக்கும், சிட்டி இந்த நோக்கத்தில் போகும்னு அந்த மாதிரிலாம் they do that. நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் யூனிவர்ஸே கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. Have you ever considered creating like a digital version of that universe உங்களோட பிளானிங் ஸ்டேஜில்? இல்லை எல்லாம் லோகேஷ் கனகராஜோட மூலையிலே இருக்கா?
ரொம்ப பெரிய கொஸ்டின் கேட்டீங்க. பட் ஆனால் No
No, everything's in here.
no, ஒரு யூனிவர்ஸ்க்கே நான் படாத பாடுபட்டிருக்கேங்க. போதும்
எங்களுக்கு நப்பாசங்க, நாங்கெல்லாம் ஃபேன்ஸ். நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணீங்கன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
போதுங்க, போதும், இந்த ஒரு யூனிவர்ஸே போதும்.
<laughs> உங்களுக்குலாம் இன்னும் ரெண்டு மூணு யூனிவர்ஸ் தானே வேணுமா? ஆசை இருக்கா சார்? மாட்டி விடுறது என் வேலை, அவங்க கேட்டாங்க.
அது ஓகேங்க. இந்த யூனிவர்ஸை நான் ரைட்டாக என் பண்ணும்ல, அது உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ஸோ சார், இங்கே நிறைய பேர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா they're aspiring film makers, they want to start. But எல்லாரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், முதல் ஐடியாவுக்கு ஒரு பெரிய க்ரூ அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் இல்லை, எல்லாருக்கும் வீட்லேருந்து ஃபண்ட்ஸ் இருக்காது, அவ்வளோ பாக்கெட் மணியும் இருக்காது. ஸோ அவங்கெல்லாம் எங்கேருந்து ஒரு அற்புதமான ஒரு ஆரம்பம் ஃபில்ம் மேக்கிங்க்கு இருக்க முடியும்? அதுக்கு ஏஐக்கான ஹெல்ப் யூஸ் பண்ணிக்கலாமா?
சி, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது நாலாயிரம் ரூபாயில் தான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். வெறும் நாலாயிரம் ரூபா தான். அன்னைக்கு யார் கேமரா வச்சுருந்தாலும் அவங்க கேமராமேன், யார் லேப்டாப் வச்சுருந்தாலும் எடிட்டர், அவள் தான். அது ஒன்றும் பெருசாக போய் அதை ஃபாலோ பண்ணி பார்க்குறதுக்கோ அப்படி ஒன்றும் இல்லை. And when it comes to cinema, it is all about the connection. ஒரு ஸ்டோரி எப்படி வேணால் சொல்லலாம், எந்த விதத்தில் வேணாலும் சொல்லலாம். எவ்வளோ தூரம் நம்ம ஆடியன்ஸ் கூட கனெக்ட் பண்ணுறோங்கிறதா இருக்குது. கனெக்ட் இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு காசு பணம் தேவையில்லை. Our passion will do. And for all these kids, இன்றைக்கி இல்லை என்றைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது தான், ஃபாலோ your heart.
Follow your heart. Punch லைனோட அழகாக முடிச்சிட்டீங்க. Follow your heart.
என் படத்தில் பஞ்ச் டைலாக் இருக்காது.
தெரியும், ஆனால் நீங்கள் மேடையில் வந்து பஞ்ச் டைலாகாக ஓட்டிட்டு இருக்கீங்களே.
சரி, இல்லை, நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டுருக்கேன் அது. ஏன்னா யாராவது ஒருத்தர் அட்வைஸ் வாங்கி ஏதோ ஒன்று பண்ணணுன்னா நான் ஃபிலிம் மேக்கரே ஆயிருக்க முடியாது. இதை பண்ணாதேன்னு சொன்னவங்க தான் அதிகம். அப்போது அதை சொல்லக்கூடாதுல்ல, யார் அட்வைஸும் எடுக்கக்கூடாது. Just follow your heart.
So இத்தனை பேர் உங்ககிட்ட இப்படி சொல்லியிருக்காங்கன்னா அதையும் தாண்டி நான் ஃபிலிம் மேக்கர் ஆகியே தீரணும், அந்த வெறி, அந்த நெருப்பு, அந்த டிசையர் எங்கேருந்து சார் வருது?
பேஷன் தானே.
பட் மோட்டிவேஷன் எங்கேருந்து வருது? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆ, நானும் ஒரு ஏடி ஆகி lokesh kanagaraj மாதிரி ஒரு பெரிய டைரக்டராக வரணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் இண்டஸ்ட்ரியில் எத்தனை ஏடி வராங்க, எத்தனை பேர் ஆக்சுவலி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறாங்கன்ட்டு. ஸோ ஒரு பெரிய மித் இருக்குது, எல்லாரும் வந்து ஒரு ஏடி ஆகிட்டு அவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுவாங்கன்ட்டு. So what makes you different? உங்களோட மோட்டிவேஷன் ஃபேக்டர் என்ன? So they can learn from you.
Yeah, in that way I always wanted to be an A D for one film maker. என் வாழ்க்கையில் அது நடக்கவே இல்லை. In that way I am not successful. நான் நினச்சதை நான் பண்ணவே இல்லை. பட் ஆனால் success rate is not that. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. Success is actually not giving crores and crores of money in box office. No. ஒரு படம் அது ரெண்டு நிமிஷம் இருக்கலாம், மூணு நிமிஷம் இருக்கலாம், மூணு மணி நேரம் இருக்கலாம். ஆனால் எடுத்துட்டோம், எடுத்து மக்களுக்கு காமிச்சிட்டோம் அப்படின்னா you are successful, you become a director, that's it. அதில் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. Box office collections is for producers. As a film maker நான் இந்த கதை சொல்ல வந்தேன், இதை மக்கள்கிட்ட காட்டுறேன், அவ்வளோதான். Anybody can be a director. இது அது ஒன்றுமே இல்லை. பட் ஆனால் how sincere you are to it and how honest you are for your job.
I love this. ஒரு அற்புதமான யூனிவர்ஸ்லாம் க்ரியேட் பண்ணிட்டு I'm just a simple story டெல்லர்னு ஹம்பிளாக சொல்லிட்டாரு. But I want ask you this. நீங்கள் இவ்வளோ யோசிச்சு ஸ்டோரி போர்ட் பண்ணி பிளான் பண்ணி you're creating a universe. ஆனால் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏஐயில் இந்த ஸ்டோரி லைன்லாம் இன்புட் பண்ணி அடுத்து என்ன வரும், இது என்ன வரும்னு கெஸ் பண்ணி போல் போட்டு பறக்க விட்டுட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அந்த மாதிரிலாம் பார்க்கச்சே உங்களுக்கு என்ன ரியாக்ஷனாக இருக்கும்? Because you're creator, you're an artist at the end of the day.
சரி, ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிக்கணும், any technology, and then observe it. அதுக்கப்புறம் அது நம்மளை என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும். ஏன்னா எல்லாமே it's way ahead. நான் சொன்ன மாதிரி ஐ மீன் the learning curve of learning what it is actually. பதினஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும் ஓடிடி பற்றி பேசிகிட்டு இருந்தார், கமல்ஹாசன்.
ஆமாம், எஸ்.
விஸ்வரூபம் ரிலீஸ் அப்போ அப்போ ஓடிடினா என்னன்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கி ஓடிடி இல்லாமல் ஒரு படம் ரிலீஸ் ஆகாது, அதோட பிஸ்னஸ் இல்லாமல் ஒரு படம் ரிலீஸ் ஆகாது. ஸோ அப்போது அந்த மாதிரி தான் ஏஐயும் பார்க்குறேன் நான். பட் ஆனால் end of the day what I will say is, சரி நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
உங்களுக்கு ஃபேவரட்டான ஆக்டர் யார்?
சரி, இப்படி மாட்டி விட்டீங்களே.
இல்லை சொல்லுங்கள்.
விக்ரம்.
ஓகே, அவரை ஏஐயில் ஜென்ரேட் பண்ணால் நீங்கள் காசு கொடுத்து தேட்டரில் போய் பார்ப்பீங்களா? விக்ரம் சார் நடித்தா தேட்டரில் காசு கொடுத்து பார்ப்பீங்களா?
விக்ரம் சார் நடித்தா கேரண்டி தேட்டருக்கு போகிறேன், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ.
அவ்வளோதான் to answer your question.
ah, இவர் ரோலே மாற்றிட்டாரு, விட்டா இவர் என்ன இன்டர்வியூ பண்ணுவார் போல. But sir, I want ask you this. நீங்கள் ரொம்ப அற்புதமான பல கேரக்டர்ஸ் எழுதியிருக்கீங்க. அதாவது விக்ரமா இருக்கட்டும், தில்லியா இருக்கட்டும், கைதியில் அந்த கேரக்டர் நம்ம பார்த்தோமே, and we all absolutely loved it. ரொம்ப ராவாக இருந்தது, ஒரு இமோஷ்னல் கனெக்ட் இருந்துச்சு. அதாவது இந்த மனுஷனுக்கு ஏண்டா இதெல்லாம் நடக்குது, நான் ஏதாவது போய் ஹெல்ப் பண்ண முடியுமான்ட்டு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கோட இன்புட்டோட. ஏன்னா நம்ம இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் இங்கே மேடையில் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு, பல ஆர்ட் ஒர்க் எல்லாம் நான் இன்புட் பண்ணி ஏஐயை வந்து ட்ரெயின் பண்ணி மிஷின் கற்றுக்கிட்டு அது அப்புறம் ஆர்ட் ஒர்க் க்ரியேட் பண்ணிச்சுன்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷத்தில் இனிமேல் வரப்போகிற ஸ்கிரிப்ட் எல்லாம் இந்த மாதிரி ஏஐயில் இன்புட் பண்ணி அந்த மாதிரி ஃபீலிங்கோட வருமா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லைங்கிறீங்களா?
அதை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு நமக்கு தெரிஞ்சுன்னா அதுக்கு யூஸ் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் எமோஷன்ஸ் ஆர் ஹியூமனில் நம்ம அது எப்படி மிஷின் ஜென்ரேட் பண்ணும்?
அது கரெக்ட்,
We are not robots, we are ஹியூமன்ஸில்.
அது புரியுது. How is that going to understand that first day first show feeling? அந்த ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எந்த மொமெண்ட்ல எழுந்து நின்று கரெக்டாக சீட்டில் நின்று ஆடுவாங்க.
அது எப்படி கண்டுபிடிக்கும்? அது கண்டுபிடிச்சிச்சுன்னா நிறைய பிரச்சனை இருக்குது நமக்கு.
எக்ஸாக்ட்லி. ஸோ நீங்கள் இப்போ ஒரு படம் எழுதும்போது, நீங்கள் பிளான் போடும்போது உங்களுக்கு தெரியுமா, அதாவது இந்த சீன் போது ஆடியன்ஸ் இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இந்த சீன் நிச்சயமாக லைக் விசில் பறக்கும் ஆடியன்ஸில், ரியாக்ஷன் செம்மையாக இருக்கும்.
சி எனி ஃபிலிம் அதை நினச்சிட்டு எழுதுவோம். இங்கே கைத்தட்டு கிடைக்கும், இங்கே சிரிப்பாங்க, இங்கே அழுவாங்க, இங்கே கொஞ்சம் யோசிப்பாங்க. End of the day it's an entertainment business. அதில் நம்ம இதை ஃபுல்லாக நினச்சி ஃபுல்ஃபில்டாக எழுதுவோம், ஒன்று பண்ணுவோம். Probably ninety percent will achieve and ten percent will fail also. But there'll be surprises where இது ஒன்றுமே இல்லாத சீன் நினச்சிருப்போம், பட் அதுக்கு பயங்கரமான கைத்தட்டு வரும். பட் ஆனால் it's all up to மக்கள்ல, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
அது கரெக்ட்.
நான் வந்து இன்றைக்கி டைரெக்டாக காலையில் யாரும் எனக்கு கூலி கொடுக்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநகரம்ல அன்றைக்கி தொண்ணூத்தாறு தேட்டர் ரிலீஸ் ஆச்சு. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அந்த மக்கள் என்னை சப்போர்ட் பண்ணுற விதம் இருக்குல்ல, இதை எந்த விதத்தில் நான் விட்டு கொடுக்கவே முடியாதுல்ல. என் ஆர்ட் ஒர்க்குக்கு இப்படி ஒரு கைதட்டும் பாராட்டும் கிடைக்குதுன்னா, மாநகரம் ரிலீஸ் ஆகும்போதே இது என்ன, இது என்ன படம், யார் நடிச்சிருக்கா, எவன் எடுத்தான் அப்படின்னு நினச்சிருந்தா இன்னைக்கு கூலி இல்லை. ஒம்பது வருஷம், இந்த ஒம்பது வருஷம் இவங்க கொடுத்த சப்போர்ட் தான்.
ஸோ அதனால் என்றைக்கும் நன்றி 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 நன்றி.
நீங்கள் நிச்சயமாக ஆசைப்பட்டிருக்கீங்க, ஆனால் என்னைக்கான ஒரு தடவை கற்பனை பண்ணியிருக்கீங்களா இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் உங்களுக்கு வரும், இத்தனை ஸ்க்ரீனில் உங்கள் படம் ரிலீஸ் ஆகும், இந்த மாதிரி விசில் பறக்கும், ஆடியன்ஸோட ரியாக்ஷன் இப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு நாள் அது டீப் டவுன் அந்த கனவு இருந்திருக்குமா?
நான் மாநகர தப்பு நினச்சிருக்கேன், என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு கைத்தறி கிடைக்கணும். பட் ஆனால் அதுக்கப்புறம் இவங்க இதை கண்டினியூஸாக பண்ணி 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 எனக்கு அது மறந்துடுச்சு. எனக்கு இவங்களுக்கு நியாயமாக இருக்கணும்னு மட்டும்தான் இருக்கேன், வேறு எதுவும் இல்லை.
இப்போ நீங்கள் அடுத்ததாக ஒரு படம் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதாவது நீங்கள் அடுத்ததாக ஒரு படம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஆனால் ஆடியன்ஸ் வந்து lokesh kanagaraj இந்த மாதிரி தான் அடுத்தது படம் பண்ணுவாருன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் மேனேஜ் பண்ணி எழுதுவீங்களா, இல்லை நான் எழுத போகிறேன், என் ஆடியன்ஸ் இன்டெலிஜென்ட்டான இன்டெலிஜென்ட்டான ஆடியன்ஸ் அவங்களும் நல்லா ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எழுதுவீங்களா?
இது நான் நல்ல வேலை இதை சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் எதுவுமே இது வரைக்கும் நான் சொன்னதில்லைங்க, நான் சொன்னதே இல்லை. ஆனால் இவங்களோட எக்ஸைட்மெண்ட் இல்லை, அதுதான் என்னை உட்கார வச்சிருக்கு. என்ன மட்டும் இல்லை, இருக்கிற எல்லாரையும், எல்லா ஸ்டார்ஸ், டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேருமே. இந்த எக்ஸைட்மெண்ட் இல்லைன்னா நாங்கள் சினிமா பண்ண முடியாது. அந்த எக்ஸைட்மெண்ட்டை குறைச்சி சொல்ல முடியாது. See, for instance, for Coolie time travel சொல்ல, எல்சியூல் இருக்குன்னு சொல்ல, பட் ஆனால் அதெல்லாம் அவங்களா பேசி அவங்களா சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு ட்ரைலர் கூட ரிலீஸ் பண்ணல, படம் ரிலீஸ் ஆக முடியும் பதினெட்டு மாதம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எவ்வளோ தூரம் ஹைட் பண்ணி வைக்க முடியுமோ அப்படி தான் வச்சுருந்தேன். பட் ஆனால் you Khan height their எக்ஸைட்மெண்ட்டில். அவங்க எல்லா நாளும் ரஜினி சார் படம் எப்படி இருக்கும், லோகேஷ் படம் எப்படி இருக்கும்னு நினச்சி பேசுகிறாங்க. அதை எப்படி தடுக்க முடியும்? No way. But ஆனால் I can never write a story for their expectations. I write a story, if it meets their expectations I'm good. If it is not in meeting their expectations, I will try. That's it.
I love this in the spirit I try. So இப்போ அடுத்ததாக நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்க, and this is like your dream project, ஓகேவா? And let's say you can make this project anonymously, அதாவது யாருக்குமே தெரியாது lokesh kanagaraj இந்த படம் பண்ணியிருக்காருன்ட்டு. ஸோ ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு ஈக்குவேஷன்லேருந்து. நீங்கள் அப்போ எந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க சார்?
அடுத்த படம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.